அன்பார்ந்த திருச்சபை பிள்ளைகள், அதாவது தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் மாத்திரமல்ல, அனைத்து கிறிஸ்தவ திருச்சபை குருமார்கள், பேராயர்கள், திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, அலர்ட். அதாவது விக்கிரக வழிபாடு நம்முடைய வேதத்தின்படி அது ஆண்டவரால் அருவருக்கப்பட்டது. 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் என்று கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். மோசேயின் மூலம் சீனாய் மலையிலே 10 கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டார். அதில் ஒன்று, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் உள்ள தண்ணீரில் உள்ள உருவத்திற்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் சொரூபத்தை ஆகிலும் நீ உனக்கு உருவாக்கவோ அவைகளை நமஸ்கரிக்கவே கூடாது. அப்படி செய்தால் நான் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன், அதற்கு பழி வாங்குவேன் என்று ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். விபச்சார பாவத்திற்கு கூட ஆண்டவர் கையுமையுமாய் பிடிபட்ட அந்த பெண்ணை கூட இனி நீ அதிக கேடாத நடைபெறாதபடி இனி பாவம் செய்யாது என்று எச்சரித்து விட்டார். ஆனால் இந்த விக்கிரக ஆராதனை ஆண்டவருக்கு எரிச்சலை மூட்டும். இப்படித்தான் அந்த 10 கட்டளைகளை மோசேக்கு சீனாய் மலையிலே கொடுத்து விட்டு இவர்கள் ரொம்ப நாள் வரவில்லை என்று சொன்னவுடன் என்ன செய்தார்கள்? அங்கு கழுத்தில் காலத்தில் கடந்த தங்கத்தில் எடுத்து ஒரு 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 சிலையை உருவாக்கி மோசே கடவுள் அடித்து விட்டார், எடுத்து விட்டார், காணும் என்று சொல்லி தங்களை வழிநடத்த ஒரு தெய்வம் வேண்டும் என்று சொல்லி இவர்களே ஒரு விக்கிரக கண்டுக்குட்டியை உருவாக்கி மேலதாளத்தோடு ஆட்டம் பாட்டம் பண்ணார்கள். இவர் சீனாய் மலையிலிருந்து மோசே இறங்கி வர்றார். இங்கு இப்படிப்பட்ட ஒரு ஆட்டப்பாடத்தை பார்த்து கற்பலகை கோபத்தில் தூக்கி எறிகிறார். அவர்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் எரிச்சல் உள்ள தேவனா இருக்கார். இங்கு பாருங்க, நம்ம இந்திய தேசத்திலே ஒரு பெரிய ஒரு அவலம் நடந்திருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது லெப்டினல் கமாண்டர் என்று சொல்லி சாமுவேல் கமலேசன் என்று ஒரு நல்ல ஒரு சிப்பாய் தளபதி, அதாவது லெப்டினல் கமாண்டர், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு military ஆபீசர், இவருக்கு ஒரு பெரிய ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது. அதாவது இங்கு நம்முடைய இந்திய திருநாட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இந்து மத சம்பந்தப்பட்ட வழிபாட்டு தலத்துக்கு ஏதோ சாமி கும்பிடுவதற்கு எல்லா ஆயத்த வேலைகள் எல்லாம் செய்திருக்காங்க. இவர் தலைவர் என்கிறபடினால் இவர்தான் அதை நடத்த வேண்டும் என்று சொல்லி இவர் அதுக்குரிய ஆயத்த வேலைகள் செய்வதற்கு தடை செய்யவில்லை. மற்ற எல்லா வழிபாட்டுக்கு எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு அந்த சாமி கும்பிடுற தருணம் வரும்பொழுது அவர், நான் வணங்க மாட்டேன், எனக்கு தேவனுடைய கட்டளை, எங்களுடைய கிறிஸ்தவ முறையின்படி நாங்கள் விக்கிரகத்தை, யாதொரு விக்கிரகத்தை வணங்கக்கூடாது, நமஸ்கரிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகவே நான் வணங்க மாட்டேன் என்று சொன்னதற்கு அவரை வேலையிலிருந்து தூக்கி விட்டார்கள். எவ்வளவு ஒரு கடின இருதயம் பாருங்க. இப்படிதான் நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. அந்த சீக்கியர்கள் வந்து அந்த பாகை வைத்திருப்பார்கள், முடியை தாடி வைத்திருப்பார்கள், இதற்கெல்லாம் வழக்கு போனது. அப்பொழுது அது உச்ச நீதிமன்றம் செல்லும் பொழுது, இல்லை, அவர்களுடைய மத கட்டுப்பாட்டின்படி அவர்கள் முடியை சவரம் பண்ணக்கூடாது, ஆகவே அந்த பாகை வைத்துக் கொள்ளலாம், தாடி வைத்துக் கொள்ளலாம் என்று வந்தது. இப்படி ஒவ்வொரு வழக்குகள் இது சம்பந்தமாக வந்தது. ஆனால் இங்கு இவர் என்ன செய்யறார்? ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்ல என்ன செய்றாங்க? இல்ல இவர் செய்தது தப்பு, அதாவது மிலிட்ரிக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, ஒபே the order, அது மேல உள்ள அதிகாரி என்ன சொன்னாலும் அதற்கு ஒபே பண்ண வேண்டும் என்று ஒரு ஆர்டர் இருக்கிறது என்று சொல்லி அதை ஹைகோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இவரை வேலை விட்டு தூக்கினது சரிதான் என்று சொல்லிவிட்டார்கள். இவர் புரோட்டஸ்டன்ட் திருச்சபையை சார்ந்தவர். அதாவது நம்முடைய CSI, மெதடிஸ்ட், லுத்தர் எல்லாமே புரோட்டஸ்டன்ட். இவர் எந்த சபை என்று புள்ளிவிவரமாய் தெரியவில்லை. சாமுவேல் கமலேசன் என்று இவருடைய படத்தை நான் சைடில் வைக்கிறேன். இதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி யார் இதை தீர்ப்பு கொடுத்தார், இப்பொழுது கொடுத்திருக்கார் என்று இப்ப தற்போதைய உள்ள உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி சூரியகாந்த், மாண்புமிகு சூரியகாந்த் அவர்கள் வந்து இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்திலையும் கேன்சல் பண்ணி விட்டார்கள். இவருக்கு சம்பளம் கிடையாது, இவருக்கு பனிஷ்மெண்ட், இவர் வந்து இதை மீறி விட்டார். எதை மீறிவிட்டார்? மிலிட்ரியுடைய சட்டத்தை மீறிவிட்டார். military சட்டம் என்ன சொல்கிறது? என்ன சொன்னாலும் அந்த கமாண்டுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி, ஆனால் இவர் கீழ்ப்படியவில்லை என்று இது தீர்ப்பு ஆகிவிட்டது. எப்போ? 25ஆம் தேதி தீர்ப்பாகி இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நீதிமானை இந்த கடைசி காலத்தில் பார்ப்பது மிக மிக அரிது. அவருக்கு நாம் தலை வணங்கி ஒரு சல்யூட் கொடுப்போம். யாருக்கு? அந்த சாமுவேல் கமலேசன் என்கிறவருக்கு. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு தீர்ப்பு எதிர்பார்க்க கொடுக்கலாம். இதுல என்ன பாருங்க, நம்முடைய இந்திய அரசு சட்டத்தின்படி ஆர்டிகிள் 25 படி மத சுதந்திரம் என்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. அவரவர் அவருடைய மதத்தை பிரச்சாரம் செய்யலாம், அவரவர் விருப்பமான மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். தீக்காமதி கடவுளை மறுக்கிறவர்களும் அவர்கள் மனசாட்சிக்கு கடவுள் இல்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நமக்கு ஆர்டிகிள் 25 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவர் வந்து military சட்டத்தை மீறி இருக்கிறார். அது என்ன சட்டம்? அது ஒரு பெரிய அதிகாரி சொல்லிவிட்டால் விழுந்தால் விழுத வேண்டும், குதி என்றால் குதிக்க வேண்டும். இவர் அதை மீறி இவர் அந்த சாமியை வணங்கவில்லை என்று சொல்லி இவர் மீது பழியை போட்டு வேலையை விட்டு தூக்கி விட்டார்கள். இந்த ஆர்மியில ஒரு சட்டம் இருக்கிறது. அதுதான் 1950ல 1950 ரூல் வந்து 14 of 1954, 1954 இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. 1950 ரூல் படி 14, 1950/14 of 1954 இந்த ரூல் படி நான் இவரை பணி நீக்கம் செய்கிறேன் என்று அவர் உத்தரவு கொடுத்துட்டார். சுப்ரீம் கோர்ட்டும் இதை ஏற்றுவிட்டது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு சாமுவேல் கமலேசன் போல அருமையான பிள்ளைகள் இன்றைக்கு பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இந்த ராஜாவுடைய பொற்சிலை நான் வணங்க மாட்டேன் என்று வைராக்கியமாக இருந்தார்கள். அவர்களை தூக்கி அக்னி சூறையிலே போட்டார்கள். ஆனாலும் அக்னி அவர்களை பட்சிக்கவில்லை. ஆக அவருடைய தலை மயிராகிலும் அவருடைய வஸ்திரமாகிலும் வேகவில்லை. அப்படி ஆண்டவர் உள்ளே நின்று அவர்களை பாதுகாத்தார். அதே போல என் அன்பு சகோதரராகிய சாமுவேல் கமலேசன் அவர்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து உங்களுக்கு பணி நிறைவு பெற்று பென்ஷன் மற்றும் பென்ஷனுக்குரிய மொத்த பணங்கள் எல்லாம் கிடைப்பதை காட்டிலும் தேவன் உங்களுக்கு இந்த பூமியிலையும் அதிகமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அது மாத்திரமல்ல, மறுமையிலே பரலோகமே உங்களுக்கு இறங்கி வந்து உங்களை வரவேற்று செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இப்படி கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் எலியாவை போன்று இன்று நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கண்காண வாழ்ந்த அருமையான சகோதரர் அவர் லெப்டினன்ட் கமாண்டர் சாமுவேல் கமலேசன் அவருடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரி இருக்கட்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நான் அந்த அரசியலில் நான் உள்ள இருக்கும்போது நிறைய பார்ப்பேன். அரசியல்வாதிகள், அதாவது அதிமுக இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன், இவர்களும் பூஜை பண்ணுவார்கள். நம்முடைய CSI Christian அவங்க எம்பியா இருந்தாங்க. ஆனா அந்த ஜெயலலிதா அம்மா வந்து சீரியஸா இருக்கும் பொழுது எல்லாரும் போய் ஜெபம் பண்ணாங்க. இங்க நெல்லையப்பர் கோயில கழுவி அந்த தண்ணியெல்லாம் குடிச்சாங்க. எந்தெந்த பெரிய பெரிய விக்கிரக ஆராதனைக்கெல்லாம் சென்று நம்முடைய CSI பாளையங்கோட்டை கத்திட்டுள்ள முன்னாள் எம்பி மேயரா இருந்தவங்க, முன்னாள் மேயர், இவர்கள் பூஜை செய்ததை நாங்கள் எல்லாரும் பார்த்து வருத்தப்பட்ட வேதனைப்பட்டோம். ஒரு முகஸ்துதிக்காக முதலமைச்சர் பார்க்க வேண்டும், அவருடைய கண்களை தயவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய சுகவீனத்திலிருந்து விடுதலை பெறும் என்பதற்காக இவர் இயேசுவினிடம் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் இந்து தெய்வங்களுக்கு முன்பாக போய் கும்பிட்டு எல்லாம் பண்ணார். இதே போல நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். இப்ப ராபர்ட் ப்ரூஸ் அவர் பாளையங்கோட்டை எம்பி, அவரும் ஒவ்வொரு கோயிலா போய் சப்பரங்களை போய் கும்பிட வைக்க, சாமியை கும்பிட, சாமி கழுத்தில் உள்ள துண்டத்தை கழுத்துல போட, திருநீரை பூசிக்கொள்ள, அவங்க கொடுக்கிற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட, இப்படியாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பாருங்க, லெப்டினன்ட் கமாண்டர் பாத்தீங்களா, சாமுவேல் கமாண்டர் தன்னுடைய வேலையை துச்சமா எண்ணி விட்டார். எவ்வளவு லட்சம் சம்பளம் இருக்கும், அவர் பென்ஷன் கிராஜுவிட்டியில எவ்வளவு கிடைக்கும், அதையெல்லாம் குப்பையாக எண்ணி விட்டு உயர்நீதிமன்றத்தை நாடி சென்றார், அங்கேயும் அவருக்கு தோல்வி. உச்ச நீதிமன்றத்தை நாடி சென்றார், அங்கேயும் தோல்வி. இதுதான் சொல்றேன் கேளுங்க, பிஜேபி ஆட்சி. இந்த RSS உடைய ஆதிக்கம், பிஜேபியுடைய ஆதிக்கம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் கூட அரசுல என்ன சட்டம் இருக்குதுன்னா, யாரும் எந்த மதத்தையும் வழிபாட்டு தலங்களையும் நம்முடைய அரசு கட்டிடத்துக்குள்ள வைக்கக்கூடாது. ஆனா பாருங்க, கலெக்டர் ஆஃபீஸில் பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கங்க இருக்கும். நம்ம பாளையங்கோட்டை நகராட்சிக்குள்ள ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. அதே போல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் போட்டி போட்டு கொண்டு வைத்தால் என்ன ஆகும் பாருங்க. நம்முடைய சட்டம் என்ன சொல்லுது, அரசு சம்மந்தப்பட்டது, இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் சுதந்திரமானது, இதுல இஸ்லாத்துக்கு, கிறிஸ்டியனுக்கு, இந்துக்களுக்கு என்று பிரிவான வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடாது என்று. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் சரஸ்வதி பூஜை எல்லாமே இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் பாருங்க, இப்படி ஒரு புனிதமான ஒரு தேவ மனிதரை இன்றைக்கு நம்முடைய காலத்தில் காண கர்த்தர் கிருபை செய்தார். இதை முன் உதாரணம் வைத்து அரசியல்வாதிகளாக இருக்கிற நீங்கள் ஜாக்கிரதையா இருங்கள். அதே போல அவர் யார் ஏடிஎம்கேல இப்ப எம்பியா இருக்கிறாரு, ராதாபுரம் எம்எல்ஏ இருந்தார் இன்பதுரை, அவரும் போய் இந்து கோயிலில் போய் கும்பிட்டு இந்த திருநீர் பூசினதெல்லாம் நான் போட்டோகிராஃபியில் என்கிட்ட இருக்கிறது. இப்படி ஒரு இழிவான ஒரு வாக்குக்காக அந்நிய மதத்தை போய் நம்ம வழிபட தேவையில்லை. நாம் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் நேசிக்க வேண்டும். இஸ்லாமியரை நேசிக்க வேண்டும், இந்து சகோதரரை நேசிக்க வேண்டும், கடவுளை மறுக்கிறவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஆனால் அந்த வழிபாட்டு முறையை நாம் பின்பற்றக்கூடாது என்று நம்முடைய சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மோசே காலத்துல தேவன் தம்முடைய விரலினால் எழுதின சட்டம். இந்த சட்டத்திற்கு நாம் செவி கொடுத்தே ஆக வேண்டும். இதற்காக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்து சகோதரர்கள் வருத்தப்பட வேண்டாம். இது எங்க வேதத்துல ஒரு கட்டளை, நிபந்தனை, இதை மீறக்கூடாது என்று அதற்காக தான் இதை சொல்கிறேன். மற்றபடி உங்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வது தவறில்லை. இந்து சகோதரரை நேசிக்கலாம், அவர் வீட்டுக்கு செல்லலாம், அவரோடு சாப்பிடலாம். ஆனாலும் நமக்கு தேவன் கொடுத்த விதியை மீறக்கூடாது. இதில் சாமுவேல் கமலேசன் லெப்டினல் கமாண்டர் அவர் அதை கீப்பப் பண்ணனால இந்த ஒரு வேலை இழந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இவருக்காக, இவருடைய குடும்பத்தினருக்காக நீங்கள் யாவரும் கருத்தோடு பாரத்தோடு ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக அவருக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த பணியிலிருந்து சம்பாதிப்பதை விட அதிகமான வருமானத்தை கர்த்தர் வெளியே கொடுப்பார். அநேகர் அவருக்கு உதவி செய்து அவரை தாங்குங்கள். செல்வந்தர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவருடைய விலாசத்தை கண்டு அவருடைய பேங்க் அக்கௌண்டை கேட்டறிந்து அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அவர் கர்த்தருக்காக வைராக்கியம் பண்ணினார். ஆகவே நாம் அவரை தாங்கி தூக்கி ஏந்தி பிடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் யாவரும் அவருக்காக நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில், திருச்சபையிலே அவருக்காக ஜெபம் செய்வோம். நம்முடைய உதவி கரத்தை அவருக்காக நீட்டுவோம். கர்த்தர் அவரையும் அவருடைய குடும்பத்தினரையும் நீடூடி காலம் வாழ்ந்து சுகித்திருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.